முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: உங்கள் கண் துடித்தால் என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? ஜோதிட சாஸ்திரம் சொல்வது என்ன என்னவென்று பார்க்கலாம். நம் கண்கள் துடித்தால் அதற்கு என்ன அர்த்தம் என்பதை இங்கு காணலாம். கண் துடிப்பது அதனால் ஏற்படும் பலன்கள் பற்றி நம் நாட்டில் மட்டுமல்ல, உலகின் மற்ற நாட்டிலும் சில நம்பிக்கைகள் நிலவி வருகிறது. நம் உடலின் மற்ற இயக்கங்களைப் போலவே இது கூட சாதாரணமானது. அதிலும் தானாக சரியாகும் என கூறப்பட்டாலும் பலரும் ஜோதிட காரணங்களை இன்றும் நம்பி வருகின்றனர். அதன்படி பார்த்தால் நம்முடைய வலது அல்லது இடது கண் துடித்தல், அப்படி நம் கண் துடிக்கும் நேரம், பாலினம் அடிப்படையில் பலன்கள் வெவ்வேறாக இருக்கும் என கூறப்படுகிறது. ஆண்களின் வலது கண் துடித்தல். ஆண்களுடைய வலது கண் துடித்தால் நல்ல காரியம் நடக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது தொழில், வர்த்தகம், வேலை ஆகியவற்றில் நல்ல செய்தி காதுகளை வந்து சேரும். ஆண்களின் இடது கண் துடித்தல். ஒருவேளை ஆண்களுக்கு இடது கண் மட்டும் துடித்தால் மோசமான அறிகுறியாக சொல்லப்படுகிறது. அவர்களுக்கு காலம் கடினமான பலன்களை கொடுக்கலாம். இடது கண் துடித்தால் அந்த ஆண்கள் கூடுதல் கவனமாக இருப்பதே அவருக்கும் அவரை சுற்றியுள்ள மற்றவர்களுக்கும் நல்லது. பெண்களின் வலது கண் துடித்தல். பெண்கள் கண்களில் அதிகம் கவனம் காட்டுவார்கள். அழகு குறித்த ஆர்வம் உள்ளவர்கள் கண்மை பூசிக் கொள்வார்கள். அவர்களின் வலது கண் துடித்தால் அது கெட்ட சகுனம். அனுதினம் அவர்கள் செய்யும் விஷயங்களில் கூட மொக்கை வாங்குவார்களாம். அவர்களுக்கு மோசமான விஷயங்கள் நடக்க வாய்ப்புள்ளதாம். பெண்களின் இடது கண் துடித்தல். வலது கண் துடிப்பது தான் கெட்டதே தவிர பெண்களின் வலது கண் துடிப்பது ரொம்ப நல்ல சகுனம். குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்கலாம். அவர்களுக்கு அமைதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். கண் துடிப்பது பல நம்பிக்கைகளை கொண்டு இருக்கிறது. அதுபோல கண் இமைகளுக்கும் உள்ளது. ஆமாங்க, உங்களுடைய மேல் கண்மை துடிப்பதாக நீங்கள் உணர்ந்தால் நெருங்கிய உறவினர் ஒரு இறந்த செய்தி கிடைக்கும் என நம்பப்படுகிறது. சில பகுதிகளில் வலது கண் மட்டும் துடிப்பதால் பாராட்டும் நல்ல செய்தியும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் புதிய நட்பு கிடைக்கலாம். புதிய நபரோ அல்லது எதிர்பாராத நபரோ சந்திப்பது நமக்கு நிகழலாம். இது நம்பிக்கை உள்ளவர்கள் எடுத்துக்கொள்ளலாம்.